சோலி முடிஞ்சு. Bigg Boss Season nine தமிழை விட்டு கானா வினோத் அவர்கள் ரெட் கார்டை வாங்கி கொண்டு வெளியே செல்கிறார். கெமி அவர்கள்ட்ட அத்துமீறி இருக்கிறார். அது வந்து ப்ரோமோல வந்து அப்பட்டமாக வெளிவந்திருக்கிறது. உண்மையிலேயே கெமி அவர்கள்ட்ட அவர் அத்துமீறினது உண்மைதானா? கெமி அவர்கள் பலார்னு ஒரு அடி பளிச்சுன்னு அடிச்சிருக்கிறாங்க. ஒரு பொண்ணு ஒருத்தனை கை நீட்டி அடிக்கிறா அப்படின்னா அவன் ஏதோ ஒன்ன பண்ணாதானே ஒரு பொண்ணு கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு போவா. அப்ப கானா வினோத் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது தான் கேள்வி. டால் டாஸ்க்கு நேற்றுல இருந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இன்று வந்து எல்லாரும் டால் டாஸ்க்குக்காக அசம்பிள் ஆகி நிக்கிறாங்க. பஸர் அடிக்குது. பஸர் அடிச்சதும் ஒரு தரப்பு ஓடுறாங்க மாஸ்கை எடுத்து கொண்டு வந்து பாக்ஸ்ல வைக்கிறதுக்கு. கெமி அதுக்கப்புறம் கானா வினோத் நாலு பேர் வந்து டிஃபென்ஸ்க்காக நிக்கிறாங்க. அப்ப கானா வினோத் என்ன பண்றாரு அப்படின்னா கெமியை வந்து பின்பக்கமாக இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. வழக்கமாக ஆணோ பெண்ணோ அவங்க வந்து நகர்ந்துடக்கூடாது அப்படின்னா அந்த வயிற்று பகுதியை நோக்கி தான் இறுக்கி கட்டி பிடிச்சிக்குவாங்க. அதுதான் வந்து டிஃபென்ஸு. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் மேல பிடிச்சிக்கிட்டாரு. நான் எந்த இடத்த சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுல அன்கம்ஃபர்டபுளான கம்மி கெமி என்ன பண்ணிட்டாங்கன்னா உதறி விட்டுட்டு பட்டுன்னு அடிச்சிட்டாங்க. வந்த கோவத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம கானா வினோத்தை வந்து அடிச்சிட்டாங்க. அப்ப நீ அவனை அடிக்கிற அப்படின்னா அவன் உங்ககிட்ட இன்டென்ஷனலா நடந்துகிட்டானா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. யதார்த்தமாக ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல ஒரு கேம்ல ஒரு விஷயம் நடக்குதுன்றது வேற. அவன் திட்டமிட்டு உன்னை வந்து அந்த இடத்துல அவன் இறுக்கி பிடிச்சிருக்கான், இல்ல இறுக்கி பிடிச்சிட்டான், உங்ககிட்ட அவன் தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான். பொதுவா பெண்கள் எப்ப வந்து அடிப்பாங்க? செருப்பை கழட்டி அடிக்கிறது, கை நீட்டி அடிக்கிறது, துரத்தி துரத்தி அடிக்கிறது, இதெல்லாம் எப்ப நடக்கும்னா அவன் தப்பா உங்ககிட்ட பிஹேவ் பண்ணிட்டான் அப்படிங்கிறப்பதான். இன்டென்ஷனலா பண்ணும்போது தான். அவன் தவறுதலாக தொட்டு இருந்தா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. ஆனா கானா வினோத் அவர்கள் பத்து நாட்களாக நம்ம அவரை பார்த்துக்கிட்டு வர்றோம். அவரு தவறுதலாக எந்த ஒரு பெண்கள்ட்டையும் தப்பா பேசினதாகவோ இல்ல வலிஞ்சதாகவோ இந்த எஃப்ஜேன்றவன் பண்ற மாதிரியான பொம்பளை சோக்கு ஆக்டிவிட்டீஸ்ல கானா வினோத் அவர்கள் ஈடுபட்ட மாதிரி நமக்கு தெரியல. மாறாக அவர் வந்து திவாகரோட வேற லெவல்ல என்டர்டெயின்மெண்ட் காமெடியா ஃபன் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காரு. கானா வினோத்துக்கு கொஞ்சம் ஐக்யூ கம்மியா இருக்கலாம், அதுக்காக ஒரு பெண்கள்கிட்ட தவறாக நடந்து கொள்ளக்கூடிய நபர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. எப்படி கெமி கை நீட்டி அடிக்கலாம் அப்படின்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். எப்பா பாதிக்கப்பட்டது கெமிப்பா, முட்டை போடுற கலிக்கு தான்ப்பா வழி தெரியும். அந்த பொண்ணுக்கு அந்த இடத்துல எப்படி இருந்துச்சோ அன்கம்ஃபர்டபுளா இருந்திருக்கலாம். ஹீ எப்படி ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல வந்து கானா வினோத் கட்டி பிடிச்சாரோ அதே வேகத்துல ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல கெமியும் அடிச்சிருக்கலாம். சரி, இது ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்தது. சபரி வந்து கேக்குறாரு, ஏய் என்னையா பண்ற நீ அப்படின்னு. யோ சபரி, நீயும் ஒரு கேம் ஆடுற, அந்த ஆள் வந்து ஒரு வேகத்துல சொல்றாரு ஐயோ அப்படின்னு சொல்லி புலம்புறாரு, ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிறது அப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது. அவசரப்பட்டு கீழே பிடிக்கிறதுக்கு பதிலாக மேல பிடிச்சிட்டோமே அப்படின்றது கானா வினோத்துக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன்னா எல்லாருக்கும் உங்க அளவுக்கு ஈக்குவலா ஐக்யூ இருக்காது மிஸ்டர் சபரி. நீங்க மிகப்பெரிய ஒரு பெரிய இந்த பிளேயர் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்க மனசுக்குள்ள நீங்க ஹீரோ நினைச்சு ஆடிட்டு இருக்கீங்க. கெமிக்கு நீதி வாங்கி தருவதாக நீங்க வந்து கானா வினோத்துக்கிட்ட எகிர்றீங்க. ஆனா கானா வினோத் இது உண்மையிலேயே இன்டென்ஷனலா செஞ்சானா அப்படின்னு இந்த வாரம் குறும்பட போற போறாரு விஜய் சேதுபதி அவர்கள். இதுல இன்னொரு விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் நான் ரெட் கார்டுன்னு டைட்டில் வச்சேன் அப்படின்னு நான் சொல்றேன். இவங்க வந்து கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு நம்ம திவாகருக்கும் கெமிக்கும். அப்ப திவாகர் வந்து கெமியை அவாய்ட் பண்றதுக்கு கீழே குனிஞ்சு பேசிட்டு இருந்தான் மனுஷன். எதுக்கு கீழே குனிஞ்சு பேசுற, என் வயித்தை பார்த்து பேசுறியா, என் வயித்தை பார்த்து பேசுறியா, என் கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த கெமி. இதே கெமி இப்ப வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பெண்கள்ட்டையும் போய் கானா வினோத்து என்ன தவறுதலாக இன்டென்ஷனலாக என்ன தப்பா தொட்டுட்டான் அப்படின்னு சீசன் செவன்ல மாயாவும் பூர்ணிமாவும் இருக்கிற எல்லாருடைய மண்டையும் கழுவி எப்படி பிரதீப் ஆண்டனிக்கு எதிராக இருக்கிற எல்லாரையும் ரெட் கார்டை தூக்க வச்சாங்களோ அதே மாதிரி இந்த சீசன்ல கானா வினோத்துக்கு எதிராக ரெட் கார்டை தூக்க வைக்கிறதுக்கான திட்டங்கள் இதுக்கப்புறம் நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ப்ரோமோல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, கெமி தாக்கியிருக்காங்க, சபரி வந்து பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறான், இவங்க எல்லாம் ஒரு டீமா இருக்கிறாங்க. இந்த சபரி, அதுக்கப்புறம் இந்த கனி, இவங்க எல்லாம் வந்து ரொம்ப விஷமா இருக்கிறானுங்க. விஜய் பார்வதி நேத்து ஒட்டுமொத்தம் இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருச்சு. எல்லாம் வந்து ஒன்னா நம்பர் டுபாகுரா இருக்கிறானுங்க. இந்த எஃப்ஜே எல்லாம் வந்து ஒரே கொட்டையில் ஊறிய மட்டைகளா இருக்கிறானுங்க. இவனுங்க திட்டம் போட்டு கானா வினோத்தை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வாரத்துல வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதியுடைய முன்னிலையில ரெட் கார்டை வாங்கி கொடுத்து அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற கேள்வி எழுதுனா சிக்கின கேஸ் அந்த மாதிரி. ஏன்னா நீ கை வச்ச இடம் அந்த மாதிரி, நீ அந்த மாதிரி இடத்துல கை வச்சுட்டு ஒரு பொண்ணு எது என்ன சொல்லுதோ அதான், அவன் என்ன இன்டென்ஷனலா தான் தொட்டான் அப்படின்னா அவங்களால மறுத்து பேச முடியாது. அது கேம் தான் அவங்க கிட்ட சொல்ல முடியாது. நீங்க ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கீங்க எப்படி சொல்ல முடியும் ஒரு பொண்ணு வந்து அந்த மாதிரி சொல்லும் போது. ஆனா பார்வதி அவர்கள் அடியில கையை விட்டு என்னுடைய தொடக்கூடாத இடத்த தொட்டுட்டாங்க, புடிச்சிட்டாங்க அப்படின்னு எஃப்ஜே குற்றச்சாட்டு வைக்கிறான். இவன் என்ன பண்றான், எஃப்ஜே பார்வதி அதே மாதிரிதான் புடிச்சிருக்காங்க, பின்னாடி எஃப்ஜேவை வயிற்று பகுதியில புடிச்சிருக்காங்க. இவன் கழுத உதைக்கிற மாதிரி காலை வச்சு பின்னாடி எத்துறான். அப்போ பார்வதி கீழே குனிஞ்சு என்னமோ ஒண்ணு பண்றாங்க. அதை நிறைய பேரு சோசியல் மீடியால பாருங்க, வீடியோ ஆதாரம் கிடைச்சிருக்கு. பார்வதி வந்து எஃப்ஜே உடைய மர்ம பகுதியில தான் கை வச்சிட்டாங்க, இங்க பாருங்க கையை கீழே கொண்டு போறாங்க. டேய், கீழே கொண்டு போறது அவன் காலை வச்சு உதைக்கிறான்றதுக்காக அந்த காலை ரெண்டு கையால புடிக்கிறதுக்காக கூட இருக்கலாம்டா. ஆனா அவங்க காலை பிடிக்காம சொல்ல சொல்லிட போறேன்டா நானு, அதை பிடிக்கதான் கையை கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாமடா உருட்டுவீங்க. ஆளாளுக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரியை செட் பண்ணிட்டாங்க. இப்ப என்னடா சொல்ல போறீங்க, கானா வினோத் திட்டம் போட்டு செய்ய பண்ணாரு. ஏன்னா ஒரு நார்த் மெட்ராஸ்ல இருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் வந்து மெட்ராஸ் பாஷை பேசுறாரு அப்படின்னா அவரை வந்து தவறா சித்தரிச்சு அவருக்கு வந்து ஒரு கேவலமான பட்டத்தை கட்டி வெளியில அனுப்பிடணும். அவன் எந்த அளவுக்கு நல்ல மனுஷனா இருக்கிறாரு கானா வினோத் அப்படின்னா, திவாகர் வந்து பார்வதியும் திவாகரும் மதுரைக்கார பொண்ணுங்கனாலே அப்படிதான் இருப்பாங்க, திமிராதான் இருப்பாங்க. மதுரைக்காரங்களே ஆம்பளைங்க எப்படி இருப்பாங்கன்னா தண்ணியை போட்டு வேணும்னே வம்பிழுப்பாங்க, அவங்க எல்லாம் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊர் பெருமையை, பார்வதியும் மதுரை, இந்த ஆளும் மதுரை, திவாகரும் ரெண்டு பேரும் ஊர் பெருமையை பேசிட்டு இருக்கும்போது, யோ என்னையா உன் ஊர் பெருமையை பேசிட்டு இருக்கிற, நம்மெல்லாம் ஒண்ணுன்னு பேசியா, தமிழன்னு பேசியா, நம்மெல்லாம் தமிழன், நம்மெல்லாம் ஒண்ணு, நம்மெல்லாம் கெத்துன்னு பேசியா அப்படின்னு பேசக்கூடிய ஒரு வெள்ள மனசு இருக்கக்கூடிய நபரா தான் கானா வினோத் நமக்கு தெரிகிறாரு. இவங்க அப்படியே இந்த மேட்டரை வந்து திரிச்சு கானா வினோத்துக்கு எதிராக ரெட் கார்டை வாங்கி கொடுத்து அனுப்பிடுவாங்களோ அப்படி. ஏன்னா கெமியோட ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி. நீ வந்து முதல் நாளே வந்து உமன் கார்டை வந்து நீ திவாகருக்கு எகெயின்ஸ்டா எடுத்துட்ட. You are playing with the woman card. அதனால தான் நம்ம சந்தேகிக்கிறோம். எப்படி நீ கை நீட்டி அடிக்கலாம்? என்னண்ணே இப்படி பண்ணிட்ட, இது மாதிரி இடத்துல கை வைக்கலாமா? அது கேட்கறது வேற. போய் நீ அடிக்கிறேன்னா என்ன இன்டென்ஷன்? அப்போ உன்ட்ட அவன் தப்பா நடந்துக்கிட்டான்ற மாதிரியான ஒரு போர்ட்ரேயல் தானே ஆகும். ஓ, கெமி அடிச்சிருச்சா அவனை, அப்ப அவன் தப்பா தான் நடந்திருப்பான், அவன் ஏதோ சில்மிசம் பண்ணிட்டான்யா அப்படின்ற மாதிரியான ஒரு கெட்ட பேர் தானே கானா வினோத்துக்கு வரும். கானா வினோத்துக்கு கல்யாணமாகி மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருப்பாங்க. நீங்க அவருக்கு கெட்ட பே அவங்க அவருக்கு நீங்க வந்து கட்ட போற ஒரு கேவலமான பேரை வெளியில அவங்க எப்படி எதிர்கொள்ளுவாங்க? அதுக்காக வந்து கல்யாணம் ஆனவன் எல்லாம் நல்லவனா இருப்பான் அப்படின்னு நான் சொல்ல வரல. கானா வினோத்தை நம்ம பத்து நாளா உட்காந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை செய்யக்கூடிய நபர் கானா வினோத்தாக இருக்காது. ஏன்னா பெண்கள்கிட்ட அவர் எப்படி பழகுறாருன்றதை நம்ம உற்று நோக்கி கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த சபரிக்கு அவன் மேல என்ன காண்டு தெரியுமா கானா வினோத்துக்கு? அவன் சாப்பாடு விஷயத்துல ஏன் அளவா வந்து அரை கப்பு வைக்கிறீங்க, ஒரு கப்பையாவது கப்பை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அது சபரிக்கு இரிட்டேட் ஆகுது. இவன் பண்றது, இவர் பண்றது வந்து இரிட்டேட் ஆகுது. அப்ப சபரி நீ எப்படியெல்லாம் பழி வாங்கணும்னு யோசிக்கிற பத்தியா, இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி கானா வினோத்தை தப்பா போர்ட்ரே பண்றதுக்கு நீ ட்ரை பண்ற பாரு. எவ்வளோ கேவலமான ஒரு கேம் பிளேய இந்த பிக் பாஸ்க்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ளணும். கண்டிப்பாக இது ஒரு பேச்சு பொருளாக மாறும். கெமி இதை சும்மா விட மாட்டாங்க. இதை ரெட் கார்டை நோக்கி நகர்த்துறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனா இந்த விஷயத்துல கெமி நினைச்சா கானா வினோத்துக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா இந்த மேட்டர்ல ஒரு பொண்ணு என்ன சொல்லுதோ அதான். ஸோ இதுதான் மேட்ரு. Mr Seyon சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை இந்த வீடியோவை பகிருங்க. கானா வினோத் பக்கம் இருக்கக்கூடிய நியாயமும் அவருடைய கண்ணுக்கு தெரியட்டும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பபாய்.